அம்மா ஏகா பொருத்தம் தான், கரெக்டான பொருத்தமா இருக்கும்.
நீ மனசுல என்னமோ வச்சுக்கிட்டு சொல்லுத.
இவன் இப்படிதாம்மா, அந்த புள்ளைக்கும் தருணுக்கும் ஆகவே ஆகாது. அப்படியா? தருணை பத்தி இவனுக்கு தெரியல.
டேய் தம்பிகளா,
வரது பத்தியா வெள்ளக்கார துற மாதிரி. அடுத்து தூள் கலப்பதியா?
தேங்க்யூடா தம்பி.
நீ இல்ல இங்க பிறக்க வேண்டிய ஆளே இல்லக்கா.
நம்பிடாதீங்க மாமியாரே, அவனு என்ன ஓட்டுதானுவ.
ஆஹா அக்கா சீரியஸ் அக்கா சொல்ற. நீ இல்ல இங்க பிறக்க வேண்டிய ஆளே இல்லக்கா. தப்பி தவறிட்டு இந்தியாவில பிறந்துட்டியாக்கா.
போதும்டா, நிப்பாட்டுங்க. ரெண்டு ஊமைகளும் இப்படிலாம் ஓட்டுவேன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுடா. போதும், நிப்பாட்டுங்கடா. மாமியாரே, இவனை சொல்லதெல்லாம் நம்பிடாதீங்க என்ன?
அவனை என்ன தப்பா சொல்லிட்டாங்க? உண்மையிலே வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்கா.
ஆமா தங்கம், அப்படியே இருக்க.
மாமனாருக்கு ஏத்த மருமவ பொருத்தமா இருக்குடி.
Is it?
யாக்கா
தேங்க்யூடா தம்பி.
நல்லா இருக்குக்கா.
நீ நிப்பாட்டு, நீ எப்படிலாம் ஓட்டுவேன்னு எனக்கு தெரியாதே.
அது எப்படிக்கா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸா உனக்கு கிடைக்குது?
டேய், வளரும் போது நம்ம நினைச்சதை போட முடியல, வளர்ந்ததுக்கு அப்புறமா நினைச்சதை போடலன்னு வச்சுக்கோயேன், இந்த மனசு பெரிய இடத்துல அர்த்தமே இல்லடா.
சரியா சொன்னீங்கக்கா. ஆமாக்கா ஆமா,
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இப்படிதான்டா போடுவேன்.
நீ இப்படியே போடுத்தங்க, உன்னை யார் கேட்க போற? இல்ல உன்னை கேள்வி கேட்கதான் இங்க யாருக்காவது உரிமை இருக்கா என்ன?
குட் மாமியார்.
அந்த குட் மாமியார் நல்லா இருக்குக்கா. உலகத்திலே மாமனாரையும் மாமியாரையும் மாமனாரே மாமியார்னு அழைச்சது நீ ஒருத்தியா தான் இருக்கணும்.
எல்லாத்துலயுமே ஐயா கொஞ்சம் ஸ்பெஷல் தான்டா.
அது சரி, உன் கூட தானே ஆதிரா வந்தா அவள் எங்க?
அந்த பாவாடைய போட்டுக்கிட்டு அவ படுத பாடு, என்ன மாதிரி சீஸ் பண்ணல வர மாட்டேங்கிறா. காலத்துக்கு தகுந்தால மாறணுமா வேண்டாமா மாமியாரே?
கட்டாயம் மாறணும் டி.
ஐயோ அக்கா அக்கா,
கோட்டை ஆரம்பிச்சுட்டா.
வெளிநாட்டுல இருந்து வந்தவா இங்குள்ள மாதிரி இருக்கா. இங்க பிறந்த அக்காவை பாரு, வெளிநாட்டுக்காரு மாதிரி. அக்கா உனக்கு நிகர் நீதான்க்கா.
Thank தம்பி, நீ ஓட்டுதான் எனக்கு தெரியுது. ஐயோ, கோட்டை ஆரம்பிச்சுட்டா இல்லையா?
இல்ல இல்ல, இனிமேதான் அந்த பொண்ணுன்னு வரல, தருணுன்னு வரல.
ஒருவேளை நான் நினைச்ச மாதிரி ஒருவேளை இருக்குமோ? ஆத்தி, ரெண்டுக்கு பொருத்தமே இல்லையே.
என்னக்கா பழமும் யோசித்த மாதிரி இருக்கு.
இல்லடா, உங்க தம்பி பத்தி தாண்டா யோசிச்சு பார்த்தேன்.
நீ என்ன யோசிப்ப எனக்கு தெரியாது.
சப்பா, என்ன கண்டுபிடிக்கதே இந்த தொப்பி மண்டை எனக்கு வேலையா போச்சுது.
அதான் நான் தொப்பி போட்டுட்டு வரலையே.
உன்னை தொப்பிலே பார்த்துட்டு உன் பேரே தொப்பி மண்டைன்னு ஆயி போச்சுடா.
ஆனா உங்க கூட எல்லாம் இருந்தேன்னு வச்சுக்க.
மாமா,
என்ன நீ எதுக்கு கோர்ட்டுக்கு வந்த?
அவளுக்கு உன்னை பார்க்காம இருக்க முடியலண்டா, எனக்கு முன்னாடி கிளம்பி வந்துட்டா. மாமா
சப்பா, இனி மூச்சுக்கு முன்னூறு நேரம் மாமா மாமா பால. ஏய் பொண்ணு தர என்னடா பேசாம அவன் உன் இடுப்புலயே வச்சுக்கிட்டாலேடா, பிரச்சனையே இருக்காது.
டேய், பொண்ணு தர எப்படிப்பட்டவ, அவனையே காமெடி பீஸ் ஆக்கிட்டியடா.
ஏன்டா அப்படி சொன்ன? இல்லடா, அதான் நிஜம். வாங்கிடாத. சத்தியமா சொல்லுடா, முடியலடா. மூச்சுக்கு முன்னூறு நேரம் மாமா மாமா மாமா. அது பாசம், அதுக்காக இப்படி சொல்லுவ? பக்கத்துல இருக்க எங்களுக்கு தானே தெரியும்.
மாமா.
அவனு நீ ஓட்டுதானுவ. மாமா சப்பா, இப்பவே கண்ணை கட்டுதே. நீ மாமா மாமான்னு சொல்லதான் அவன ஓட்டிக்கிட்டு இருக்கானுவ. மாமா டேய், உன் தம்பி ஒருத்தன் குறைதான்டா, அவனையும் சேர்த்துக்கிடுங்க, நல்லா இருக்கும்.
சரிடா நிப்பாட்டு. இல்லடா அது வந்து சரி சரி.
அட பாவிகளா, அண்ணனும் தம்பி சிரிக்க சிரிப்பா பாரு.
அவனும் அண்ணன் தம்பி மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருக்கானுவ.
உன்னை பத்தி தான் சிரிச்சிட்டு இருக்கானு, போய் சண்டை போடு போ.
டேய் பொண்ணுதுல அக்கா நாத்தனார் வேலைய பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அக்கா
உன்னை பத்தி தான் சிரிச்சானவ, பாத்துக்க.
விளங்கிரும்டா. அக்கா
அக்கா நீ இப்படிலாம் சிரிப்பன்னு எனக்கு இன்னைக்கு தான்டா தெரியும். டேங்கப்பா, சிரிக்கலாம் செய்வியா? இல்ல சிரிக்கிறதுக்கு வேற ஏதாவது பண்ணணுமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, சிரிக்கலாம் செய்வ போலுக்கு.
அதானே உன்கிட்ட இருந்து தப்ப முடியுமா என்ன?
என் அண்ணன் தம்பி 3 பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும். இவனை இறந்த வாழ்க்கைக்கெல்லாம் சேர்த்து சந்தோஷமா இருக்கணும்.
மாமியார் வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாவல்ல.
என்னப்பா அந்த பொண்ணு பக்கம் ஜெயிச்சிருமா என்ன? அப்ப அந்த பொண்ணு பக்கம் ஜெயிச்சுச்சுன்னா பக்கத்துல கையெழுத்து போட மாட்டா தெரியும்ல.
அதை நான் பாத்துக்கிறேன்டா. அந்த பொண்ணு ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
அந்த பொண்ணு ஜெயிக்கிறதுல மாமியாருக்கு என்ன இவ்வளவு ஆர்வம்? சேம் டவுட்டத்த உனக்குமா? எனக்கு பாட்டி அந்த வீட்டுக்கு வாரேன்னு சொன்னதுல சந்தேகம் தானே. அந்த புள்ளைய பார்த்தே ஆகணும்னு சொன்னாவல, அப்பவுமே எனக்கு சந்தேகம் வந்துட்டு. Is it? Yeah.
அதுல அங்க வாயேன்.
ஒண்ணு வேண்டாம், நக்கல் பண்ணி சிரிச்சீங்கல்ல, இனி நான் மாமான்னு கூப்பிட மாட்டேன், உங்க பக்கத்துலயே வர மாட்டேன், போங்க.
டேய் அந்த புள்ளைக்குள்ள வாய் வாங்கிட்டு தோத்துக்கிட்டுடா.
அத்தி அப்படி ஆகுறா? அத்தா
நான் சொன்னேன் இவளை கூட்டிட்டு போவாதீங்க கூட்டிட்டு போவாதீங்கன்னு. யாரு கேட்டா? அவ்வளவு பயமாடா அந்த பிள்ளைக்கு. நீ வாய் மூடு. நீ ஐடியாவோட ஆனந்த வீட்டை விட்டு வந்துட்ட. நான் இவ வரண்டா வரண்டான்னு கேட்க மாட்டேன்னுட்டான். வாய பாரு. ஆதிரா வாமா.
முடியாது, நான் வர மாட்டேன்.
ஏய் கன்ஃபார்ம் அங்க இருந்து கத்துட்டு வந்துட்டாடா. ஆதிரா
ஒரு விட்டு அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். என்கிட்ட இவன் பேசக்கூடாது.
குட், பொம்பளைங்கன்னா இப்படித்தான் இருக்கணும். குட்.
டேய் மீனக்கா நாத்தனார் வேலை தான் பாப்பான்னு பார்த்தேன், நாரதர் வேலை பாத்திருக்காடா. மீனாக்கா
சத்தியமா நான் இல்லடா, இது அவளே தான்டா கத்துட்டு வந்திருக்கா.
ஆனா இவனுக்கிட்ட எல்லாம் இருந்தாலும் வச்சுக்கயேன், நான் எதுக்கு வாதாட வந்தேங்கிறத எனக்கு மறந்துரும்.
மாமனாரே.
ஐயோ என்னால முடியல, நான் போய் கோர்ட்டு கேஸ பாக்கணும், நான் கிளம்புறேன்.
ஏங்க ஜெயிச்சிருவீங்கல்ல?
என் சந்தேகத்திலே கேட்காத அன்னக்கிளி, ஜெயிச்சிருவேன், உன் புருஷன் ஜெயிச்சிருவான் நம்பு.
அத்தி அன்னக்கிளி மாமியாருக்கே சந்தேகம் வந்துட்டே. மாமனாரே
ஐயோ மருமோல விட்டுருமா.
போயிட்டு வாங்க மாமனாரே, ஆல் the best.
ஜெயிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, சிரிக்கலாம் மாட்டேன்.
அன்னக்கிளி
சந்தோஷமா போயிட்டு வாங்க, ஜெயிச்சுட்டு வந்துடணும்.
மிரட்டி அனுப்புற.
சிரிச்சுக்கிட்டு தான் அனுப்புறேன், கிளம்புங்க.
சரி நான் கோர்ட்டு கேஸ பாக்குறேன், தருண் வந்தா உள்ள வர சொல்லு.
ம் சரிங்க, பார்த்து போங்க.
சரி, நீ ஏதாவது உட்காரு, நின்னுக்கிட்டே இருக்காத.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் செய்யல.
எனக்கு கால் வலிக்கும்டே.
ஐயோ பிள்ளைங்க, கிளம்புங்க.
உனக்கு கால் வலிச்சு எனக்கு இதயமே வலிக்கும், புரியும்ல?
அப்பா மாமியாரே, என்னால முடியல மாமியாரே.
சரி சரி, கிளம்புங்க.
இங்க பாரு, ரொம்ப நேரம் நிக்காத, தலை சுத்து வந்தா எனக்கு சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க, கிளம்புங்க.
மனசே இல்லடி உன்னை விட்டு போதுக்கு.
ஏன் மறுபடியும் அமெரிக்காவுக்கு போறியா?
எனக்கு என்னமோ அப்படிதான் தோணும் பாத்துக்க.
தோணும் தோணும்.
ஐயோ கிளம்புங்க, சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க.
சரி, அவன் தருண் தானே உள்ள சொல்லுன்னா.
இது குடும்பமானு கேக்க இல்ல தெரியாம தான் கேக்க?
இது குடும்பமா? சரி, நான் கிளம்புறேன்.
இந்த தருண் பையன் இங்க இருக்க ஊர்ல இருந்து கூட்டுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆக்குதான்.
எவ்வளவு கிலோமீட்டர் இருக்கும்? பாட்டி கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்குமா? கரெக்டா 5 கிலோமீட்டர். இதா திட்டு வாங்கிட்டு வந்தோம்ல, கரெக்டா ஊரை கணக்கு வச்சிருக்கான். ஏன்டா ஆச்சுடா, இங்க வாயா.
மாட்டேன்.
அப்படி சொல்ல கூடாது, இங்க வா.
போவாதென்ன? மாமா பாவம்.
சரி சரி, நீ கேச பாரு, நான் வெளியில நிக்க. சரிடா. என்னடா வா, ஒரு காப்பி குடிச்சிட்டு வரலாம்.
தெரியுதுடா, நீ என்ன வேலை பார்த்திருக்கேன்னு தெரியுது. வாரேன், வந்து தொலைற.
வாக்கா வாக்கா.
என் பேத்திக்கும் என் மகனுக்கு நல்ல பொருத்தம், நல்ல பொருத்தம்.
ஏண்டி கூப்பிட்ட வரமாட்டே?
நீங்க நக்கல் பண்ணி சிரிச்சீங்கல்ல?
அது என் தம்பி கூட சும்மா சிரிச்சிட்டு இருந்தேன்.
அதுல ஒண்ணும் இல்ல, கோவம்லாம் இல்ல.
ஆமா, இது என்ன ட்ரெஸ்?
நல்லா இல்லையா?
ஏன் நல்லா இல்ல? நல்லா இருக்கு, சிம்பிளா அழகா இருக்கு.
நீங்க குறை சொல்வீங்களோன்னு நினைச்சேன்.
எதுக்கு குறை சொல்ல போற? உனக்கு பிடிச்சிருக்குன்னா போட்டுக்க.
அம்மா, இது கோட்டுங்கிறத மறந்துட்டீங்களா என்ன?
தெரியும் தெரியும், எனக்கு இன்னைக்கு டியூட்டி கிடையாது, சும்மா தான் வந்தேன்.
சும்மா வந்தீங்களா?
விக்கிதான் இந்த கேஸ், அவனுக்கு துணையா வந்தேன். எனக்கு டியூட்டி முடிஞ்சிட்டு நீ எப்படி இங்கதான் வருவேன்னு தெரியும், அதான் எதுக்கு வீட்டுக்கு போய்கிட்டு நேரா இங்க வந்துட்டேன்.
நீங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பேன்ல. நீங்க இங்க இருப்பீங்கன்னு தான் நான் இங்க வந்தேன்.
அட பாவமே, இப்பவும் ஒண்ணும் குறைஞ்சு போகல, பக்கத்துலாம் குவார்டர்ஸ் போவோமா?
உங்களை வர வர உங்களுக்கு ரொம்ப நக்கல் தான். போங்க.
ஏண்டி, என் பொண்ணுகிட்ட நக்கல் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம் பண்ணலாம்.
என் உசுர்லாடி நீ.
சரி, பாட்டி இருக்காங்க.
கிளம்புமா ரெண்டு பேரும்?
அப்ப இங்க கோட்டு?
அதான் இங்க எல்லாரும் இருக்காங்களே, நம்ம கிளம்புமா? வரியா?
வீட்டுக்கா?
குவார்டர்ஸ்க்கு.
அடிச்சிருவேன் பாத்துக்கங்க, போங்க.
இது பாரு, இப்பவும் தப்பாவே நினைக்க கூடாது. உனக்கு ஒண்ணு வாங்கி வச்சிருக்கா, அது தரலன்னு பார்த்தேன்.
என்ன மாமா?
நீ வா, நான் காட்டுறேன், வா.
பாட்டிட்டு சொல்லிட்டு வந்துடட்டா?
அம்மா.
ரெண்டு பேரும் கிளம்ப போறீங்க அதானே?
ஆமாம்மா.
விக்கி மாமா.
என்னடா? இல்ல இது பொண்ணு தரதா நானே சந்தேகம். போடா. சரி நீ கிளம்பு, இந்த கோட்டி கஸ்தரை நான் பாத்துக்கிறேன், நீ அதெல்லாம் கூட்டிட்டு கிளம்பு.
அதானே அண்ணனுக்கு ஏத்த தம்பி தானே?
நானும் தாண்டா நினைச்சேன். என் வண்டி எல்லாம் நிக்கி, எடுத்துட்டு கிளம்பு. இப்போ நீ எதடா வருவ? நான் தானே இப்ப வரவே முடியாது பாரு, கிளம்புடா. சரி சரி பாத்துக்க, கிளம்புறேன். பாத்து போ. சரிடா. என்னங்கம்மா?
அண்ணன் தம்பினா எப்படி இருக்கணுமோ அதுக்கு சிறந்த உதாரணமே நீங்க தான்டா.
ஐயாம்மா, நாங்க ஒன்னா வளரதான் எங்களுக்கு கொடுத்து வைக்கல. ஆனா இப்போ ஒன்னா வாழறதுக்காக ஒரு குடுப்பனை இருக்க, அதை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
உன் நல்ல மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்படா.
பாவுமா, அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு அவனை பார்த்தாலே தெரியுது. இனியாவது அவன் வாழணும், நல்லா வாழணுமா, அவனை வாழ வைப்ப.
தம்பி உடையான் படைக்க அஞ்சான்னு சும்மாவா சொன்னாங்க? நீ இருக்கும் போது அவனுக்கு என்னடா குறை வரப்போகுது?
அவனுக்கு எந்த குறையும் வராம நான் பாத்துக்கிடுவேன்.
நீ ரொம்ப நல்லவன்டா. ஆனந்தி ரொம்ப கொடுத்து வச்சவா.
தேங்க்யூமா.
சரிடா, அப்பா கோர்ட்டுக்குள்ள போனவன் இந்த தருணி இன்னும் காணல, அந்த பிள்ளையும் காணல. எங்க போனான்னு தெரியல. ஒரு போன் அடிச்சு பாக்கியா?
இப்பதாம்மா தருணுக்கு போன் அடிச்சேன், நடந்து வந்துகிட்டு இருக்கானா.
ஏன்டா என்னாச்சுது?
வழக்கம் போல வண்டியில சண்டை போட்டுருப்பாங்க, அதான் நடந்து வரானா என்னமோ, கோவப்பட்டுட்டே வாரான்.
இல்ல அந்த பிள்ளை தான் சண்டை கிண்ட போட்டு தொலைச்சிடாம.
சண்டை போட்டிருப்பான் தான் நினைக்கேன், கோவத்துல தான் நடந்து வந்துட்டு இருக்கான்.
இவன் கோவத்தை என்ன பண்ணனே தெரியல. நீயும் பொண்ணு தரும் எப்படி இருக்கீங்க? இவன் ஏன்டா இவ்வளவு கோவப்படுறான்?
ஐயாம்மா, பொண்ணு தெரியும் இப்படிதான் கோவப்படுவான்.
என்னடா சொல்ற?
ஆதிரா வந்ததுக்கு அப்புறம் தான் மாறி இருக்கான். அதை இவனும் இப்படிதான் யார்கிட்டனாலும் சின்ன மூஞ்சி மாதிரி நிப்பான். ஆதிரா வந்ததுக்கு அப்புறம் மாறி இருக்காமா.
கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. அப்ப தருணம் மாறிடுவான்னு சொல்லு.
புடிச்ச புள்ள வந்தா மாதிரி தானே ஆகணும்.
புரியுதுடா புரியுது.
ஐயா அக்கா உன்ன மறந்துட்டேனே.
ஏன்டா சொல்ல மாட்டேன், காப்பி வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போய் அங்க கடனாலே வச்சுட்டு வந்திருக்கேனே. நீங்க எல்லாம் இருக்கேன்னு அந்த கையில சல்லி பைசா கொண்டுட்டு வர மாட்டேன்.
ஐயோ அக்கா, எனக்கு தெரிஞ்ச கடை தான், நான் வாரேன் வாங்க.
வேண்டாண்டா, உங்க அண்ணனை அனுப்பி வச்சுட்டல, அமைதியா இரு.
இந்த வேலையில நடக்க வச்சுட்டானே. என்ன இப்ப ரொம்ப திருப்தியா இருக்குதா?
ஆமா, வயிறு முட்டை சாப்பிட்ட ரொம்ப திருப்தியா இருக்குது. நானே வயித்து பசியில ஏப்பமா வந்துட்டு இருக்கேன்னு வர திருப்தியா இருக்கா, திருப்தியா.
சப்பா எப்படினாலும் மடக்குதால. நடக்க வச்சியே அது திருப்தியான்னு கேட்டேன்.
நான் வயித்து பசி சொல்லிக்கிட்டு இருக்கேன், வயித்து பசி குடல புரட்டுது.
ஓ, இப்ப நான் சாப்பிட வேற உன்னை கூட்டிட்டு பண்ணுவாங்க.
ஆமா, எனக்கு வயிறு பசிக்கு எனக்கு சோறு வாங்கி கொடுங்க, நான் உங்ககிட்ட சொன்ன பாருங்க. திருப்தியா இருக்கா, திருப்தியா. பசி கிறக்கத்துல வந்துகிட்டு இருக்கா.
அண்ணா 2 காஃபி ஒரு பண்ணு கொடுங்கண்ணா. எவ்வளோண்ணே? இல்ல உட்காந்துருக்கோண்ணே. ஏன் காஃபி குடிச்சானே அதே குடிக்காம வச்சிருக்க? இதுவும் உனக்கு தான், எடுத்து சாப்பிடு.
எனக்கு காஃபி வேண்டாம்.
ஐயோ தலை வலிக்குது, ஒழுங்கா குடி, நேரம் ஆகுது.
இல்ல எனக்கு வேண்டாம்.
அம்மா தாயே, இதுக்கெல்லாம் துட்டு கேட்க மாட்டேன், பயப்படாத.
ஆமா, நீங்க துட்டு கட்ட நான் தர போறேன் பாருங்க.
அப்ப குடிக்க வேண்டியது என்ன?
இந்த உச்சி மத்தியானத்துல யாராவது காஃபி குடிப்பாங்களா? இல்ல அறிவு இருக்கா குடிப்பானா? மட பையதான் குடிப்பான்.
அப்போ நான் உனக்கு மடப்பயலா?
நான் ஒண்ணும் உங்களை சொல்லல, காப்பி குடிக்கவங்கள தான் சொன்னேன்.
நான் தானே காப்பி குடிச்சிட்டு இருக்கேன்.
அது எனக்கு தெரியாது.
கொழுப்பு பாரு இவளுக்கு. அறிவு இருக்கவன் காப்பி குடிப்பானா, மடப்பையதான் குடிப்பானா? நான் அப்போதானே குடிச்சிட்டு இருந்தேன்.
அது எனக்கு தெரியாது. இந்த உச்சி வெயில்ல மடச்சாமானி பையதான் காப்பி குடிப்பான்.
ஐயோ படுத்துறாளே. இப்போ உனக்கு காப்பி வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
நல்லதா, அங்க வை.
நான் ஜூஸ் தான் குடிப்பேன்.
காப்பி ஆர்டர் கொடுக்கும்போது பக்கத்துல இருந்த வாயில என்ன கொழுக்கட்டையா போட்டிருந்த? ஏன் காப்பி வேண்டாம்னு சொல்ல வேண்டியதுதானே? இப்ப வேஸ்டா போச்சுல.
நீங்க ஆர்டர் கொடுக்கும் போது நான் எதுக்கு சொல்லணும்? நான் ஒண்ணும் ஆர்டர் கொடுக்கலையே.
உனக்கும் சேர்த்து தானே ஆர்டர் கொடுத்தேன்.
நான் ஒண்ணும் எனக்கும் சேர்த்து உங்களை ஆர்டர் கொடுக்க சொல்லல.
ஆனா நான் ஆர்டர் கொடுத்தேன்ல.
நான் கொடுக்க சொல்லலையே.
வாய் சாமர்த்தியத்திலேயே பொழைச்சிட்டு இருக்க. இரு, உனக்குன்னு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட நீ சிக்கி சின்ன பண்ணமா அவ போற பாத்துக்கிட்டே இரு.
என்கிட்ட எதுக்கு ஒருத்தன் மாட்ட போறான்?
ஆமாமா, நீ தான் அவன்கிட்ட மாட்டுவ பாரு. அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு நீ என்ன பாடுபட போறன்னு மட்டும் பாரு. உன் வாய்க்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பான் பாரு.
வயித்தெரிச்சலு.
ஓ பைத்தியமே புடிச்சிரு போல இருக்கு இவன்கிட்ட பேசுனா.
எனக்கு காபி வேண்டாம்.
அண்ணா ஒரு ஜூஸ் கொடுங்கண்ணா.
பரவாயில்ல, எவ்வளவு திட்டினாலும் வாங்கி தரானே. இந்த காஃபி என்ன பண்ண?
என்கிட்ட கொடு. விட்டு கொடுத்து வாங்கியாச்சு, தூரியா ஊத்த முடியும், குடிச்சு தொலைல. இந்த வெக்கையில இந்த வெக்கையும் சேர்ந்து உள்ள போட்டோம், அவிஞ்சு போட்டோம். உனக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தேன் பாரு. குடி, இது யாரும் ஒழுங்கா குடி. ஏம்மா தாயே, கொஞ்சம் மெதுவா குடி, வேணா இன்னொன்னு வாங்கிக்கலாம். அப்பா கடுத்த பசியில இருந்துப்பான்னு நினைக்க.
சரி சரி, தாகம்.
அதுக்காக பக்கத்துல மனுஷன் நிக்கண்டாமா?
நான் பக்கத்துல நிக்கிறது ஆடு மாடுன்னு நினைச்சிட்டேன்.
இந்த வாய் தானே. கொடி கொடி. இது என்ன அப்போ?
வாய் விட்டு ஜூஸ் குடிச்சல அதான்.
சோப்பா முடியல.
ஆமா, நீங்க இந்த காஃபியை குடிச்சீங்க?
ஆமா, இப்ப என்ன இருக்கு? இந்தா இப்ப கூட குடிக்கேன் பாரு.
ஓ, அடுத்தவங்க எச்செல்லாம் குடிப்பீங்களா?
அடுத்தங்க எச்சா நான் தானே குடிச்சேன், அது ஏன் எச்சு தானே?
யார் சொன்னா?
யார் சொன்னாங்களா?
அதே நான் குடிச்சிட்டு வச்ச காஃபி.
நீ குடிச்சிட்டு வச்ச காஃபியா?
ஆமா,
இப்போ காஃபி வேண்டாம்னு சொல்லிட்டு தானே வச்ச.
குடிச்சு பார்த்துட்டு தான் வச்சேன். ஏன் சுட்டுட்டோ?
எச்சவா நான் குடிச்சேன்?
ஆமா.
எச்சு நான் குடிச்சேனா?
நான் ஒண்ணும் குடிக்க சொல்லலையே.
நான் கையில எடுத்தல அப்பவுமே இது என் எச்சு காஃபி குடிக்காதீங்கன்னு சொல்லணுமா சொல்லல? வாயில என்ன கொழுக்கட்டையா போட்டிருந்தேன்? வாயில என்ன கொழுக்கட்டையா போட்டிருந்தேன்?
இல்ல, ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தேன்.
உன் காஃபி நான் குடிக்கிற வரைக்கும் உன் வாயில ஜூஸா இருந்தது.
ஆமா.
சரி, அதுக்கப்புறமா சொல்லணுமா வேண்டாமா?
குடிச்சு முடிச்சுன்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்பா, உன் எச்சு காப்பியா நான் குடிச்சேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் உன் எச்சு காப்பியா?
ஏன் இதுக்கு மேல நிறைய வச்சு காப்பி குடிப்பீங்களோ?
கோத்த கலப்பாத, கோத்த கலப்பாத.
ஐயா, அந்த காஃபியும் குடிக்கீங்க?
இது ஒண்ணும் ஓ எச்சு இல்ல, ஏன் எச்சு தான், பரவாயில்ல.
இல்ல, நீங்க கப்பை மாத்தி குடிக்கீங்க.
ஐயோ, எனக்கு பைத்தியமே புடிச்சிட போல இருக்க. இல்ல, இந்த கையில இருந்தது என் காஃபி, இந்த கையில இருந்தது உன் காஃபி. இப்ப நான் கரெக்டா தான் குடிக்க.
இல்ல, எடுத்தது என்னமோ சரிதான், ஆனா இடையில நீங்க மாத்துனீங்க, நான் பார்த்தேன். அந்த கையில இருக்கிறது ஏன் காஃபி, இந்த கையில இருக்கிறது உங்க காஃபி. நீங்க மாத்தும் போதே நான் பார்த்துட்டேனே.
என்ன சோதிக்கிறதுக்குன்னே இவ பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு காஃபியே வேண்டாம்.
ஜூஸ் என்ன வாங்கி குடிங்களா, வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குது.
வேண்டாம், நீ ஏன் குடி. அது கடைக்கார சேர்ந்துட போகுது. ஆமா.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? அண்ணா, எனக்கு ஒரு ஜூஸ் போடுங்க அண்ணா. ஜூஸ் காலியாயிட்டுப்பா. நக்கலா வசிக்க.
ஐயோ, அது ஏன் ஜூஸ்?
பரவாயில்ல.
அது ஏன் ஜூஸ்? மரியாதையா கொடுத்துருங்க.
தர முடியாது.
அது ஏன் ஜூஸ்?
தர முடியாது.
இது ஏன் ஜூஸ்?
தர முடியாது.
மரியாதையா ஜூஸ கொடுத்துருங்க, இல்ல எனக்கு கோவம் வந்துரும்.
மரியாதையா ஜூஸ் கொடுத்துரு, எனக்கு தாகமா இருக்கு. அடப்பியாதியில போமாக்கா, எச்ச குடிக்க மாட்டேன்னு மாத்தி மாத்தி எச்ச தானே குடிச்சிட்டு இருக்கிய.
ஐயோ, ஒரே நேரத்தை ஜூஸும் குடிக்க காஃபியும் குடிக்காரு, என்ன டேஸ்ட்னே தெரியல.
அது ஒரு தனி டேஸ்ட் தான், வேணா நீனும் குடிச்சுக்க.
ஏ, நான் மத்தவங்க எச்சலா குடிக்கிறது இல்ல, அதுல கண்ட கண்டவங்க எச்சலா நான் குடிக்கிறதே இல்ல.
ஆமா, அதான் இப்ப என் எச்ச வாங்கி குடிச்சா.
ஹலோ, நீங்க தான் ஏன் எச்ச வாங்கி குடிச்சீங்க, நான் ஒண்ணும் குடிக்கல.
நீ தான் குடிச்சிய.
குடிக்க மாதிரி நடிச்ச.
நானும் நடிக்கதான் செஞ்சேன். ஓ எச்ச குடிக்கிற எனக்கு ஒன்னும் தலையெழுத்து இல்ல. வா, நேராவது கோர்ட்டே முடிஞ்சிருக்கும்.
வயிறு பசிக்கு, என்னால நடக்க முடியாது.
ஒண்ணு இல்ல, தோத்து போயிருவேன்னு உனக்கு பயம், அதான் நீ வர மாட்டேங்க.
இல்ல, எனக்கு நிஜமாவே பசிக்கு, நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன், நீங்க போயிட்டே இருங்க.
படுத்தாத, ஒழுங்கா கோர்ட்டுக்கு வந்துரு.
எனக்கு பசிக்குது.
ஷப்பா, இப்பதானே ஒரு டெஸ்ட் ஜூஸ் குடிச்ச.
இத்தனையோண்டு கிளாஸ் ஜூஸ குடிச்சா என்ன சாப்பிட்ட மாதிரி ஆயிருமா?
போத்தாயே, ஹோட்டல்ல போய் சோத்த வாங்கி தரேன் வா.